பார்த்திபா என்ன பிரின்சஸ் அண்ணா, அந்த சங்கரன் ப்ரோவே காணோம். No special pizza and burger. ஏம்மா பீஸா பர்கரே சாப்பிட்டுட்டு இருப்பியம்மா? ஹாய், சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன் பார்த்திபா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் லைக் போடுங்க, லைக் போட்டு பேசுங்க, ஓகேவா? என்ன பண்ணிட்டு இருக்க? பீஸா பர்கர் போர் அடிக்கலையா? இந்தியன் ஃபுட்டு இல்லையா? எனக்கு பீஸா பர்கர்லாம் பிடிக்காதுண்ணா. பீஸா பர்கர் ஒரு தடவை மாமா வாங்கிட்டு இருந்தான் கிஷோரு.
அது வெஜ் பர்கர்.
பர்கரே எனக்கு அது பிடிக்கவே இல்லை. பர்கர் என்ன, பண்ணுக்கு நடுவில் வைக்கிறதா பர்கரு.
வெஜ்ஜு நல்லா இல்லை. ஆஹா, அது வேறம்மா. இதை வந்து இவங்களா மேக் பண்ணுவாங்க பர்கரு. வெஜ் பர்கர்னால டேஸ்டே இல்லாமல் நல்லா இல்லை அது.
ம்.
சிக்கன் பர்கராக இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
வீட்டில் எப்போவாவது பண்ணுவாங்க. கஷ்டம்தான் கஷ்டம்தான். இல்லை நான் நம்ம இந்தியன் ஃபுட்டுன்னா அப்பா, இந்தியன் ஃபுட்டு இட்லி தோசை. ஸ்ரீதர் வந்து லைவுக்கே வரதில்லை, அதனால அவன் ஸ்பேனர் எடுத்துடலாம். வேஸ்ட்டாக இருக்குது ஸ்பேனர். பீஸ் சாப்பிடுவியா? இங்கே அதுதானா? சரிங்க, எனக்கு டைம் ஓவர், நான் போகிறேன். Okay Ilaiyaraaja bro, okay bye. Okay bye.
அதுதான்.
என்னது இங்கே அதுதான் சாப்பிடுவேன். பாய் இளையராஜா. பிரின்சஸ் அண்ணா பாய் சொல்கிறாங்க உங்களுக்கு.
நாய் ஊழடுது. ஊ கிஷோர் ஊ. ஓகே சூப்பர். அதா பிரின்சஸ் அண்ணா சங்கரன் சங்கரன் ப்ரோவையும் காணோம். ஓ சங்கரன் ப்ரோ டயர்டாயிருப்பார். இன்னைக்கு ஃபுல்லாக அங்கங்கேயும் சுற்றிட்டு இருந்திருப்பார், டயர்டாயிருப்பார். பீட்டர் அண்ணாவே காணோம். சும்மானே வந்து ரொம்ப லேட்டாக தான் வருவான். 10:30 மணி இனிமேல் தான் வருவான். பிரின்சஸ் ப்ரோ உங்கள் வீட்டுக்கு வர நீங்கள் பண்ணித்தாங்க. பிரின்சஸ் அண்ணா உங்கள் வீட்டுக்கு வரதான் ஆதிரா பாப்பா, நீங்கள் பண்ணி தரணுமா? லப்பர் பந்து நாயகன் எங்கே? யார் பிரின்சஸ் அண்ணா?
என்ன தான் கேட்குறாரு?
இங்கே தான் படுத்திருக்கு, இங்கே தான் படுத்திருக்காரு அண்ணா. அவர் தான் நாயகன் நீங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும். லப்பர் பந்து நாயகன் இவர். ஆ okay, always welcome Aadhira. நீங்களும் பிரின்சஸ் தான். வாங்க கார்த்தி மல்லிகா வாங்க, welcome. வாங்க, சாப்பிட்டீங்களா? ஆமாம் சிவா ப்ரோ இங்கே தான் இருக்காரு, இங்கே தான் இருக்காரு. ஒன்றுமே பேசலாம் அண்ணா. திட்ட திட்ட செவனேன்னு வந்தவனே குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு கிளம்பிட்டார் அண்ணா ஹாஸ்பிட்டலுக்கு. சுனில் சாசி ப்ரோ வாங்க வாங்க, welcome bro. Smiley கண்டிப்பாக ப்ரோ. விதவிதமாக சமைச்சு வைக்கிறாங்களா நம்ம பிரின்சஸ் அண்ணா வீட்டில். நீங்கள் போய்.